சலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா த்வாஹா ரசூலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. தனக்கிருக்கிற கல்வி எத்தனையையும் எங்கோ ஒரு ஓரத்தில் மடித்து வைத்துவிட்டு ஹதரத் சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹி அலை இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹமத்துல்லாஹி தர்பாரில் போய் உட்கார்ந்தாங்க. தன்னடக்கத்தோடு பணிவோடு மிகுந்த கண்ணிய மரியாதையை கல்பில் ரசூலுடைய குடும்பத்தார்களோடு சுமந்தவர்களாக இவங்க மனசை அறிஞ்சு என்ன நோக்கத்துக்கு வந்திருக்கிறாங்கிறத கவனத்தில் கொண்டு அல்லாமா ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்கிறாங்க. இவங்களை கூப்பிட்டு, சுஃபியான், விளங்கிக் கொள்ளுங்கள், எப்போது மனிதன் எதை செய்ய வேண்டும், எப்போது எதை செய்ய வேண்டும், ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ் ஒவ்வொன்றை மனிதரிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறான். நம்ம அல்லாட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்கிறோம். நம்ம அல்லாஹ்விடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது ஒன்றல்ல இரண்டல்ல. இங்கே எல்லோருக்கும் நான் சொல்லுகிறேன், எனக்கு எத்தனை தேவை இருக்கிறது ரப்பிடத்திலே. பிரச்சனைகள் என்பது நிறைய இருக்கிறது, அவர் என் ரப்பு தான் தீர்க்க வேண்டும். தேவைகள் நிறைய இருக்கிறது, அவன்தான் தர வேண்டும். சங்கடங்கள் இருக்கிறது, அந்த சங்கடத்தை அவனால் தான் தீர்த்து வைக்க முடியும். நான் ஒரு மருத்துவத்துக்கு போகிறேன் என்றாலும் கூட மருத்துவம் அது எனக்கு பயனளிக்க வேண்டும், அது என் ரப்பின் கையில் தான் இருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, அங்கே போனால் காரியம் சக்சஸ் ஆகிருண்டு. அங்கே போனால் அந்த காரியத்தை சக்சஸ் ஆக்கிற இடத்துல அல்லாஹ் தான் இருக்கிறான். அவனை விட்டுட்டு எங்கே போகிறது? அவனை விட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா போய் சேர்ற இடத்துல அவன் தான் இருக்கிறான். அவனை விட்டு காலியாக முடியாது. தேவைகளை பூர்த்தி செய்யும் இடத்தில் ரப்பு இருக்கிறான். ரப்பின் தர்பாரில் நமது தேவைகளை ஒப்படைக்க வேண்டும், கேட்க வேண்டும். ஒவ்வொரு கட்டத்திலும் சில கையாளும் முறைகளை அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான் என்கிறார்கள் ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலை. அவங்க சொன்னாங்களாம், பாவங்கள் தொடர்ந்து உங்களிடத்தில் ஏற்படும் என்றால், அடுத்தடுத்து பாவங்களில் மூழ்கும் நிலை ஏற்படும் என்றால், அக்ஸிரு மினல் இஸ்திக்ஃபார் சொன்னாங்க. அதிகமாக பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே இருங்க. ஏதாவது வார்த்தைகளிலே பாவம் நடந்து விடலாம், பார்வையில் நடந்து விடலாம், செயல்களிலே நடந்து விடலாம். அதையெல்லாம் தாண்டி மனதுக்குள் கூட பாவங்கள் வந்து மறைந்து கொண்டிருக்கும். அதற்கு தண்டனை இருக்கிறதோ இல்லையோ, தொடர்ந்து வரும்போது உள்ளே வரும் பாவம் வெளியே இருக்கிற உறுப்புகளை பாதிக்கலாம் இல்லையா? எனவே சொன்னாங்க, இதா எப்போதெல்லாம் பாவம் தொடருமோ, நீடிக்குமோ, சிந்தனைகள் பிறக்குமோ, செயல் வடிவமாகுமோ, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்றார்கள் சையதுனா ஜாஃபரு சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலை. அதோடு தொடர்ந்து சொல்றாங்க, இரஸ்தபுதா ரிசுக், ரிசுக்கு தாமதமாகிற போது பாவம் தொடர்றதுங்கிறத இந்த பாணியில சொல்றாங்க. ரிசுக்கு தாமதமானால் உனக்கு வர வேண்டிய ரிசுக்கு தாமதமாகுது. வியாபாரத்துக்கு போனோம், அவர்களின் அந்த நெருக்கமும் தொடர்பும் அழகான ஒரு வாழ்க்கையை நமக்கும் தீர்மானித்து தரும். அந்த அடக்கத்தோடு ஒழுக்கத்தோடு தனக்கு இருக்கிற கல்வி எத்தனையையும் எங்கோ ஒரு ஓரத்தில் மடித்து வைத்துவிட்டு ஹதரத் சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹி அலை இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹமத்துல்லாஹி தர்பாரில் போய் உட்கார்ந்தாங்க. தன்னடக்கத்தோடு பணிவோடு மிகுந்த கண்ணிய மரியாதையை கல்பில் ரசூலுடைய குடும்பத்தார்களோடு சுமந்தவர்களாக இவங்க மனசை அறிஞ்சு என்ன நோக்கத்துக்கு வந்திருக்கிறாங்கிறத கவனத்தில் கொண்டு அல்லாமா ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க. இவங்களை கூப்பிட்டு, சுஃபியான் விளங்கிக் கொள்ளுங்கள், எப்போது மனிதன் எதை செய்ய வேண்டும், எப்போது எதை செய்ய வேண்டும், ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ் ஒவ்வொன்றை மனிதரிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறான். நம்ம அல்லாட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்கிறோம். நம்ம அல்லாஹ்விடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது ஒன்றல்ல இரண்டல்ல. இங்கே எல்லோருக்கும் நான் சொல்லுகிறேன், எனக்கு எத்தனை தேவை இருக்கிறது ரப்பிடத்திலே. பிரச்சனைகள் என்பது நிறைய இருக்கிறது, அவர் என் ரப்பு தான் தீர்க்க வேண்டும். தேவைகள் நிறைய இருக்கிறது, அவன்தான் தர வேண்டும். சங்கடங்கள் இருக்கிறது, அந்த சங்கடத்தை அவனால் தான் தீர்த்து வைக்க முடியும். நான் ஒரு மருத்துவத்துக்கு போகிறேன் என்றாலும் கூட மருத்துவம் அது எனக்கு பயனளிக்க வேண்டும், அது என் ரப்பின் கையில் தான் இருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, அங்கே போனால் காரியம் சக்சஸ் ஆயிருண்டு. அங்கே போனால் அந்த காரியத்தை சக்சஸ் ஆக்கிற இடத்துல அல்லாஹ் தான் இருக்கிறான். அவனை விட்டுட்டு எங்கே போகிறது? அவனை விட்டு நீங்கள் வெளியில் போனீங்கன்னா போய் சேர்ற இடத்துல அவன் தான் இருக்கிறான். அவனை விட்டு காலியாக முடியாது.
தேவைகளை பூர்த்தி செய்யும் இடத்தில் ரப்பு இருக்கிறான். ரப்பின் தர்பாரில் நமது தேவைகளை ஒப்படைக்க வேண்டும், கேட்க வேண்டும். ஒவ்வொரு கட்டத்திலும் சில கையாளும் முறைகளை அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான் என்கிறார்கள் ஜாஃபரு சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலை. அவங்க சொன்னாங்களாம், பாவங்கள் தொடர்ந்து உங்களிடத்தில் ஏற்படும் என்றால், அடுத்தடுத்து பாவங்களில் மூழ்கும் நிலை ஏற்படும் என்றால், அக்ஸிரு மினல் இஸ்திக்ஃபார் சொன்னாங்க. அதிகமாக பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே இருங்க. ஏதாவது வார்த்தைகளிலே பாவம் நடந்து விடலாம், பார்வையில் நடந்து விடலாம், செயல்களிலே நடந்து விடலாம். அதையெல்லாம் தாண்டி மனதுக்குள் கூட பாவங்கள் வந்து மறைந்து கொண்டிருக்கும். அதற்கு தண்டனை இருக்கிறதோ இல்லையோ, தொடர்ந்து வரும்போது உள்ளே வரும் பாவம் வெளியே இருக்கிற உறுப்புகளை பாதிக்கலாம் இல்லையா? எனவே சொன்னாங்க, இதா எப்போதெல்லாம் பாவம் தொடருமோ, நீடிக்குமோ, சிந்தனைகள் பிறக்குமோ, செயல் வடிவமாகுமோ, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்றார்கள். சையதுனா ஜாஃபரு சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அலை.